இப்போ நம்ம கீரையை பொறிக்க பொறிக்க போகிறோம், வதக்க போகிறோம். நல்லா வதக்க அதுக்குள்ளே போதுமான எண்ணெயை ஊற்றிக்கிற வேண்டியது. ரொம்ப எண்ணெயை ஊற்ற வேணாம். ஏன்னா கீரையிலேயே நமக்கு எண்ணெய் தண்ணி கிடைக்கும் நிறையா. அந்த தண்ணியிலேயே வேக போட்டுற வேண்டியது. இந்த பச்சை மிளகாயும் போட்டு, பச்சை மிளகா, சீரகத்தூள், வெங்காயம், ஒரு துண்டு தக்காளி போட்டு நல்லா வதக்குறோம். கீரைக்கு வந்து வெங்காயம் நல்லா வதக்கணும், அதை வதக்கணும்லாம் ஒன்றும் இல்லை, அது கீரையிலே வதங்கிக்கணும். கீரைக்கு போதுமான அளவு உப்பு, அவ்வளோதான் சேர்த்து. அப்புறம் இது வதங்கட்டும். வதங்கின மணிக்கு அதுக்கு அதுக்கு ஐட்டம் உள்ள சேர்ப்போம். இது வந்து நிலக்கடலைன்டுவோம், வேறு கடலைன்டுவாங்க, இன்னொரு பேர் இருக்குது. அதை நான் நம்ம இதில் இதை வந்து என்ன செஞ்சுருக்கோம், லை வறுத்துட்டு அரை குறையாக இடித்து லாஸ்ட்டில் போட்டு இறக்க போகிறோம். அதுதாங்க இதோட இது. மாவாக அடிக்கக்கூடாது. மாவாக அடித்தோம்னா சட்டியில் தான் ஒட்டும். அப்படியே அரை குறையா அரை குறையாக அடிக்கணும். இதை இடிச்சோம்னா நல்லா கீரையை போடுவோம். அது ஒரு நாற்பது வயசுக்கு மேற்பட்டவங்க இப்படி கீரையை அடிக்கடி மதியான நேரங்களில் சாப்பிட்டோம்னா உடல் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். இரும்பு சத்தெல்லாம் நல்லா கிடைக்கிது, இதில் இது கிடைக்கும். நல்லா உடம்பு வலுவாக இருக்கும். அதை கொஞ்ச நேரம் மூடி வச்சு இது பண்ணுவோம். இதே கீரைக்கு வந்து தேங்காய் பூ, நம்ம தேங்காய் வீட்டில் அடைச்சி கொஞ்சம் பூவும் இந்த நான் சொன்னது மாதிரி இந்த கடலையும் கொஞ்சம் சேர்த்து லாஸ்ட்டில் போட்டு இறக்கணும்னா சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா கீரைகளையும் சேர்த்துக்கிட்டாலே கீரை சாப்பிட்டுட்டு சாப்பிடாத பிள்ளைங்க கூட சாப்பிடும். வெங்காயம் இது போட்டு வதக்கிறப்ப சொத சொதன்னு ஒரு மாதிரியாக இருக்கும். இது நம்ம இது லாஸ்ட்டு போகிறப்ப அந்த ஈரத்தன்மையெல்லாம் எடுத்துருது. எடுத்துற மணிக்கு நல்லா சாப்பிட நல்லாயிருக்கும். நம்ம தண்ணி ஊற்றி எந்த கீரையும் அவிக்கக்கூடாது. அது அவிச்சா அதில் கீரையில் இருக்கக்கூடிய தண்ணியிலே வெந்து அந்த இதுலேயே வெந்துடும். போடும் பொழுது சட்டி நிறைய தெரியும். அந்த அந்த தண்ணியிலேயே ஆவி, அதை அந்த கீரை தண்ணியிலேயே சுருட்டி சுருட்டி அவிக்க அவிக்க எல்லாமே அந்த வெங்காயம் வெங்காயம் எல்லாமே இதாயிரும். இதில் கீரை பல வகையில் செய்யலாம். ஒவ்வொரு வகையாக செஞ்சுக்கிட்டு உக்காந்துருக்கலாம். என்ன கிடைக்கிறதோ இலை தழை கிடச்சுன்னா நம்ம சமைச்சு சாப்பிட்டோம்னா உடம்புக்கு நல்லது. சும்மா என்ன கறி மட்டனு அது இதில் இதுலேயும் காய்கறிலையும் கவனம் செலுத்தணும்.
அது அதை சாப்பிட்ற மாதிரி எல்லா கா கீ- கீரை வகைகளை டெய்லி நம்ம ஊரில் கிராமப்புறங்கள்லாம் நிறையா கிடைக்கும். இந்த கீரை, அகத்திக்கீரை, முருங்கைக்கீரை, இப்படி எல்லா வகையான கீரைகளும் நம்ம ஊர் கிராம கிராமங்களில் கிடைக்கும். டவுனில் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை ராஜா, காசு கொடுத்தே வாங்கணும். கீரை கீரைன்னு வருவாங்க. இந்த ஒரு கொஞ்சம் இருக்குது. கிராமங்களில் சர்வசாதாரணமாக காடுகளில் கிடைக்கும். வீட்டில் வீட்டில் வச்சுருப்பாங்க முருங்கை. அதனால் டெய்லி கீரையை சேர்த்துக்கலாம். அதை ஆயை பிடுங்கி அதை க்ளீன் பண்ணி வைக்கிறது சங்கடப்பட்டு நம்ம வைக்க மாட்டோம். ஆனால் நாற்பது வயசுக்கு மேலே நீங்கள் வந்து இது இப்படி கீரைகள் அதிகமாக மதியானம் டைமில் சேர்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். குழந்தைகளுக்கும் நல்லாயிருக்கும், பெரியவங்களுக்கும் நல்லாயிருக்கும். கீரைகள் வந்து நல்லது உடம்புக்கு.